வேட்டையும். ஈழப் போராளி அமைப்புகளது விருப்பங்களுக்கு மாறாக ஜே ஆர் அரசுடன் பேச்சு நடத்த முன்வந்தனர் கூட்டணியினர். இந்திய அரசு சொன்னதால் தான் பேச்சுவார்த்தைக்கு செல்கிறோம் என்று தமிழர் விடுதலை கூட்டணியினர் தெரிவித்தனர். திம்பு பேச்சுவார்த்தைக்கு பின்னர் கொழும்பில் ஜே ஆர் அரசுக்கும் தமிழர் விடுதலை கூட்டணிக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜூலை மாதம் பேச்சுவார்த்தை ஆரம்பித்தது. மாகாண சபை திட்டத்தை கொழும்பில் வைத்து கூட்டணியினர் பரிசீலித்துக் கொண்டிருந்த போது வடக்கு கிழக்கில் இராணுவ நடவடிக்கைகள் தொடர்ந்தன. திருகோணமலையில் மட்டும் நூறு பேர் வரை கொல்லப்பட்டனர். அவர்களில் மூதூர் அகதி முகாமில் இருந்து மட்டும் அறுபது பேர் வரை கொல்லப்பட்டனர். நாற்பது பேர் வரை காணாமல் போயினர். மன்னார் மாவட்டத்தில் ஐம்பது பேர் வரை கொல்லப்பட்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் முப்பத்தெட்டு பேர் பலியானார்கள். வவுனியாவில் முப்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். யாழ்ப்பாணத்தில் இருபத்தைந்து பேர் வரை கொல்லப்பட்டனர். ஒருபுறம் இராணுவ நடவடிக்கை காரணமாக தமிழர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்க, மறுபுறம் தமிழர் விடுதலை கூட்டணியினர் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டதை இயக்கங்கள் கடுமையாக கண்டித்தன. வீரவேங்கை விமர்சனம். ஜே ஆர் அரசு முன்வைத்துள்ள மாகாண சபை தீர்வு யோசனை தொடர்பாக வீரவேங்கை பத்திரிகையில் பின்வருமாறு கருத்து தெரிவிக்கப்பட்டது. இந்திய அரசின் முயற்சியினால் கூட்டப்பட்ட திம்பு மாநாட்டில் இந்திய அரசின் வார்த்தைக்கு மதிப்பளித்து ஈழ மக்களின் எதிர்ப்புக்கு மத்தியில் தமிழீழ விடுதலை புலிகளும் ஏனைய இயக்கங்களும் கலந்து கொண்டன. கூட்டாக தமது நிலைப்பாட்டை முன்வைத்தன. அதன் முக்கிய அம்சங்கள் பின்வருமாறு. ஒன்று, தமிழ் மக்கள் ஓர் தனியான தேசிய இனம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும். இரண்டு, தமிழ் பேசும் மக்கள் தொடர்ச்சியாக வாழும் பாரம்பரிய பிரதேசங்கள் தமிழ் பேசும் மக்களது தாயகம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். மூன்று, தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இப்போது ஜே ஆர் ஜெயவர்த்தனவால் இந்திய அரசு மூலமாக முன்வைக்கப்பட்டுள்ள மாகாண சபை திட்டத்தில் பழையபடி அரைத்த மாவையே அரைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் அமைப்புகள் திம்புவில் முன்வைத்த திட்டங்களின் வாசனை கூட இல்லை. பெயரளவில் மாகாண சுயாட்சியே தவிர சுயாட்சித்தன்மை துளியளவும் இல்லை. தமிழீழ மக்களின் பாரம்பரிய தாயகம், அதாவது வடக்கு கிழக்கு பிராந்தியங்கள் நிரந்தரமாகவே பிரிக்கப்படுகிறது. அவை இணைந்து ஒரு அரசாக செயற்பட முடியாது. மாகாணங்களுக்கிடையிலான நீர்ப்பாசன திட்டங்கள் யாவும் மத்திய அரசிடமே தொடர்ந்தும் இருக்கும். சிங்கள குடியேற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மாகாண சபைகளுக்கு அங்கீகாரம் கிடையாது. தமிழ் மக்களின் மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த திருகோணமலை துறைமுக நிர்வாகம் தமிழர்களின் கைகளில் இருக்காது. இவை எல்லாவற்றையும் விட ஜே ஆர் ஜெயவர்த்தனவின் மாகாண சபை திட்டம் ஒரு தூக்கு கயிறு. இதனை ஏற்றுக்கொண்டால் இலங்கை தீவு ஒரே நாடு என்பதையும் ஒற்றையாட்சி நாடென்பதையும் ஏற்றுக்கொண்டதாகிவிடும். பௌத்தம் அரச மதம் என்பதையும் சிங்கக்கொடி, சிங்கள தேசிய கீதம் என்பவற்றை உள்ளடக்கிய ஒற்றையாட்சி என்னும் தூக்கு கயிறில் நாமே நமது தலையை கொடுத்தது போலாகிவிடும். இத்தகைய இழிநிலையை ஏற்பதற்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து இதுவரை இருபதினாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்களை பலிகொடுத்தோம். கொடிய விஷத்தை அமிர்தமாக கருதி கடித்து தின்று உயிரை தியாகம் செய்த இளைஞர்கள் எத்தனை பேர்?
தமிழீழ இயக்கங்களையும் இந்திய அரசையும் ஏமாற்றி கண்ணாம்பூச்சி காட்டும் மாகாண சபை திட்டத்தை முன்வைத்து உலக அரங்கில் தான் நியாயமாக நடப்பது போல நாடகமாடுகிறார் ஜே ஆர். உண்மையில் ஜெயவர்த்தன நடத்தி முடிக்க விரும்புவது தமிழர்களுக்கு சம உரிமை அளிக்கும் சமரசம் அல்ல, தமிழர்களை மீளா அடிமை நிலைக்குள் தள்ளும் சாணக்கியம் நிறைந்த சமரச திட்டமாகும். நூற்றுக்கு நூறு வீதம் இறைமையுள்ள சுதந்திர தமிழீழம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வீர முழக்கமிட்டது கூட்டணி. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் மாவட்டத்துக்கு பின்னால் ஆளவட்டம் பிடித்து கொண்டு ஓடியது கூட்டணி. கூட்டத்தில் ஓடி நின்று கூவி பிதற்றி தமது நா வன்மையால் வாக்கு வேட்டை ஆடிய அரசியல் குத்துக்கரண வீரர்கள் இன்றும் அதே பழைய மாவட்டத்தை மாகாணமாக்கி தமிழர்களை கிணற்றில் விழுத்த ஜெயவர்த்தனவுக்கு ஒத்துழைப்பு தருகின்றார்கள். இல்லாவிட்டால் மாகாண சபை திட்டத்தில் கூட்டணியினரோடு தொண்ணூறு வீத உடன்பாடு கண்டுவிட்டதாக ஜே ஆர் துணிந்து கூறுவாரா? டில்லியில் இனி நடைபெறும் மூன்றாவது சுற்று பேச்சில் வடக்கு கிழக்கு இணைப்பு விவகாரமே முக்கிய இடம்பெறும் என்று பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வீரகேசரிக்கு அளித்த பேட்டியில் அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். இதிலிருந்து ஏனைய பிரச்சினைகள் அனைத்திற்கும் ஜே ஆர் அரசோடு கூட்டணி உடன்பட்டு விட்டது என்று தெரிகிறதல்லவா? தமிழீழ மக்களையும் தமிழீழ போராளிகளையும் அமிர்தலிங்கம் கூட்டணியினர் ஏமாற்றுவதை உணர முடியாத அறிவிலிகளா நாங்கள்? இவ்வாறு கூட்டணியையும் ஜே ஆரின் மாகாண சபை திட்டத்தையும் கடுமையாகச் சாடியிருந்தது வீரவேங்கை. தாக்குதல். பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள தெஹிவத்தை இராணுவ முகாமிலிருந்து ரோந்து அணியொன்று புறப்பட்டது. முன்னால் கால்நடையாக பதினைந்து பேர் வந்தனர். இவர்களின் பின்னால் ஜீப் ஒன்றில் ஏனையோர் வந்தனர். முதலாம் யூனிட் என்ற இடத்திற்கு அந்த ரோந்து அணி வந்தபோது புலிகள் தாக்கினார்கள். திடீர் தாக்குதலை எதிர்பார்க்காத இராணுவத்தினர் பின்வாங்கினார்கள். ஒருவர் கொல்லப்பட்டார். அவர்களிடமிருந்த டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி புலிகளால் கைப்பற்றப்பட்டது. அதே தினம் யாழ் மாவட்டத்திலும் ஒரு தாக்குதல் நடந்தது. தொண்டமானாறு பாலத்தில் காவல் பணியில் ஈடுபட்டிருந்த இராணுவ வீரர்கள் புலிகளால் தாக்கப்பட்டனர். இராணுவத்தினர் திருப்பிச் சுட்டனர். மோதலின் முடிவில் இராணுவ தரப்பில் ஒருவர் பலியானார். புலிகளது தரப்பில் சேதமில்லை. இருபத்தி ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அன்று பருத்தித்துறை இராணுவ முகாமில் இருந்து பலத்த செல்லடிகள் மற்றும் துப்பாக்கி வேட்டுக்களை பொழிந்தபடி வெளியேறியது இராணுவம். புலிகளும் இபிஆர்எல்எஃப் அமைப்பினரும் இணைந்து இராணுவத்தினரின் முன்னேற்றத்தை தடுத்தனர். இபிஆர்எல்எஃப் அடித்த மோட்டார் ஷெல்கள் விழுந்து வெடிக்க ஆரம்பித்ததும் இராணுவத்தினர் பின்வாங்கிச் சென்று விட்டனர். ஷெல் மாறி. யாழ்ப்பாணம் கோட்டை இராணுவ முகாமிலிருந்து தினமும் செல்மாறி பொழிவது வழக்கமாகிக் கொண்டிருந்தது. கோட்டை முகாமைச் சுற்றியிருந்த ஆயிரம் மீட்டர் பகுதியை பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தியிருந்தனர். அப்பகுதிக்குள் யாரை கண்டாலும் இராணுவத்தினர் கண்ணை மூடிக்கொண்டு சுட்டுத் தள்ளிவிடுவர். கோட்டை முகாமிலிருந்து செல்லடிப்பதை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்ட ஊர்வலம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. யாழ் மக்கள் ஒன்றியம் என்ற பெயரில் நடைபெற்ற அந்த ஊர்வலத்தில் பெருந்தொகையான மக்கள் கலந்து கொண்டனர். இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அந்த ஊர்வலம் நடைபெற்றது.
கோட்டைக்குள்ளே வீரமா, வெளியே வந்தால் ஓட்டமா, வடக்கில் வீடுகள் அழிப்பு, தெற்கில் வீடமைப்பு, அழிக்காதே அழிக்காதே யாழ்நகரை அழிக்காதே, எங்கள் பிள்ளைகளை அழிக்காதே, பள்ளி மாணவர்களை கொல்லாதே என்றெல்லாம் கோஷங்கள் எழுப்பியபடி சுலோக அட்டைகளை தாங்கியபடி ஊர்வலமும் நடந்து கொண்டிருந்தது. அப்போது கோட்டைக்குள்ளிருந்து இராணுவத்தினர் என்ன செய்தார்கள் தெரியுமா? வழமை போல செல்மாறி பொழிந்தார்கள். யாழ் பழைய சந்தை, கே கே வீதி, யாழ் மத்திய கல்லூரி, சத்திரத்து சந்தி ஆகிய இடங்களில் செல்கள் வந்து விழுந்து கொண்டிருந்தன. களத்தில் பிரகடனம். யாழ்ப்பாணத்தில் இருந்து புலிகள் இயக்கத்தினரால் வெளியிடப்பட்ட பத்திரிகையின் பெயர் களத்தில். புலிகளின் யாழ் மாவட்ட அரசியல் பொறுப்பாளராக இருந்த திலீபன் தான் களத்தில் பத்திரிகையின் ஆசிரியராகவும் இருந்தார். தமிழர் விடுதலை கூட்டணி ஜே ஆர் அரசுடன் நடத்தும் பேச்சுவார்த்தைகள், மாகாண சபை திட்டங்கள் என்பவற்றையெல்லாம் கேட்டு மக்கள் ஊசலாடிவிடக் கூடாதல்லவா? அதனால் களத்தில் எனும் பத்திரிகையில் ஆசிரியர் தலையங்கத்தில் எழுதப்பட்டது இப்படி: தமிழீழ விடுதலை போராட்டம் இன்று முக்கியமான காலகட்டத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இரத்த ஆற்றிலும் சாம்பல் மேட்டிலும் தியாக வேள்வியால் கட்டி வளர்க்கப்பட்ட எம் சந்ததிக்கான மக்கள் விடுதலை போராட்டம் இன்றைய நேரத்தில் நாம் எடுத்து வைக்கும் மிகச்சரியான அடிவைப்பிலேயே தங்கியுள்ளது. தீரம், தியாகம், வெற்றிகள், தோல்விகள், சாதனைகள், வேதனைகள், தடங்கல்கள், முன்னேற்றங்கள், இறுதியாக தெளிந்த இலட்சிய பாதை. இத்தனை ஊடும் வளர்ந்த போராட்டம் என்று ஓர் முக்கிய காலகட்டத்தில் இருக்கிறது. இறுதியிலும் இறுதியான உறுதியிலும் உறுதியான எமது ஒரே பிரகடனமாக சுதந்திர தமிழீழம் தவிர்ந்த வேறெந்த தீர்வும் இனிவரும் எமது அரசியல் அகராதியில் கிடையாது. இவ்வாறு களத்தில் எனும் பத்திரிகையில் எழுதியிருந்தார் திலீபன். அன்னையர் முன்னணி. அன்னையர் முன்னணி என்னும் அமைப்பும் குறிப்பிடத்தக்க பங்கை ஆற்றி வந்தது. யாழ் மாவட்ட அன்னையர் முன்னணி தலைவிகளில் ஒருவர் திருமதி டி குணநாயகம். சிறைகளிலுள்ள எமது பிள்ளைகளை விடுதலை செய்யுங்கள் என்பதுதான் அன்னையர் முன்னணியின் பிரதான கோஷம். யுஎன்ஐ செய்தி நிறுவன நிருபருக்கு அளித்த பேட்டியில் திருமதி டி குணநாயகம் சொன்னது இது. அண்மை காலமாக ஸ்ரீலங்கா படைகள் மேற்கொண்ட வன்முறைகள் காரணமாக இரண்டாயிரம் பேர் வரை இளம் பெண்கள் பெரும்பாலும் கரையோர கிராமங்களில் விதவைகளாக்கப்பட்டுள்ளனர். யாழ் குடாநாட்டில் வாழும் பெரும்பாலான பெற்றோர்களுக்கு அவர்கள் இறந்தால் கூட இறுதி கிரியை செய்ய பிள்ளைகள் கிடையாது. அவர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் அல்லது வெளிநாடுகளுக்கு தப்பியோடி இருப்பார்கள். அதுவும் இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு தீவிரவாத இயக்கத்தில் பணியாற்றுவார்கள். எமது பிள்ளைகளை ஸ்ரீலங்கா அரசு கைது செய்து சித்திரவதை செய்தமை காரணமாகவே அவர்கள் ஆயுதமேந்தி போராட ஆரம்பித்தனர். இதற்கான முழு பொறுப்பையும் ஸ்ரீலங்கா அரசாங்கம்தான் ஏற்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். ஈழவர் முன்னணி. ஈரோஸ் இயக்கத்தினரால் ஈழவர் முன்னணி என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதற்காக முன்னின்று செயற்பட்டவர்களில் ஒருவர் பரராஜசிங்கம். மக்களை திரட்டி வெகுஜன போராட்டங்களை நடத்தினார்கள். டெலோ இயக்கம் புலிகளால் தடை செய்யப்பட்ட போதும் யாழ்ப்பாணத்தில் ஏனைய நான்கு இயக்க பிரதிநிதிகளும் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தனர். ஈரோஸ், இபிஆர்எல்எஃப், புளாட், புலிகள் ஆகிய நான்கு இயக்கங்களும் வாரத்தில் ஒரு தடவை சந்தித்து பிரச்சினைகள் குறித்து கலந்து பேசிக் கொண்டன.
ஏழு நாள் போர். யாழ்ப்பாணத்தை தமது கட்டுப்பாட்டில் கொண்டுவர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மே மாதத்தில் முப்படைகளும் பாரிய நடவடிக்கையில் இறங்கினார்கள். மே பதினேழு முதல் மே இருபத்தி நான்கு வரை யாழ்ப்பாணத்திற்குள் முன்னேறும் முயற்சியில் ஈடுபட்ட இராணுவத்தினருக்கும் இயக்கங்களுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. விமான குண்டுவீச்சுக்கள் மத்தியில் பலத்த மோதல்கள் தொடர்ந்தன. ஈபிஆர்எல்எஃப் மோட்டார் தாக்குதல்களில் ஈடுபட்டது. கோட்டை இராணுவ முகாமுக்கருகே இருந்து ஈபிஆர்எல்எஃப் மோட்டார்களில் இருந்து ஷெல்கள் சீறி கிளம்பிக் கொண்டிருந்தன. திடீரென்று ஒரு ஷெல் மோட்டாருக்குள்ளேயே வெடித்தது. இரண்டு போராளிகளின் உயிரை எடுத்தது. அதன் பின்னரும் ஈபிஆர்எல்எஃப் தொடர்ந்து மோட்டார் ஷெல் தாக்குதலில் ஈடுபட்டது. ஏனெனில் மோட்டார் தாக்குதலை விட்டால் இராணுவத்தினரை அச்சுறுத்த வேறு மார்க்கம் இருக்கவில்லை. யாழ்ப்பாணத்தில் ஏழு நாள் மோதலின் பின்னர் இராணுவத்தினர் தமது முயற்சியை கைவிட்டனர். ஏழு நாள் மோதல் முடிந்தவுடன் அதன் வெற்றி புலிகள் அமைப்பின் தனித்த வெற்றியாக பிரச்சாரம் செய்யப்பட்டது. ஏனைய இயக்கங்கள் மத்தியில் இதனால் கசப்புணர்வு ஏற்பட்டது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.